அப்புறம் pandiyanstore வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஒரு சீரியல். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாண்டியன் வந்து பார்த்திங்கன்னா தான் வந்து ஒரு கடையில் வேலை பார்க்குறாரு. வேலை பார்த்த பொண்ணே வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து கோமதி வந்து கூட்டிகிட்டு ஓடி வந்துட்டார். அவர் வந்து காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிடுறாரு. அவருக்கு மூணு பையன், மூணு பையனில் செந்தில் வந்து பார்த்திங்கன்னா மீனா வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணியிருக்காரு. இப்படி வந்து பார்த்தா அவங்க அம்மா வந்து கதிர்ராஜி வந்து அவங்க வந்து திருமணம் பண்ணி வச்சாங்க. எப்படி இருந்தாலும் சரி, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அரசி வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து அவர் மச்சினன் கூட சண்டை, அதுக்கு எதிர வீட்டிலேயே அவர் வசிக்கிறாரு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா அவர் வீட்டில் பையன் வந்து அரசியை வந்து காதலிக்கிற மாதிரி நடிக்கிறாரு. உண்மை நம்பி அரசியை வந்து காதலிச்சிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி கையும் களவுமா வந்து பார்த்தா சரவணன் வந்து பார்த்துட்டாரு. வீட்டில் வந்து எல்லாருக்கிட்டுமே சொல்கிறாரு. இதை கேட்டு அதிர்ச்சியில் அப்படியே நெஞ்சை பிடிச்சி வந்து பாண்டியன் வந்து கீழே விழுந்துட்டாரு. கோமதியும் பயங்கரமாக திட்டுறாங்க, எப்படி காதலிக்கலாம், என்ன காதலிக்கலாம்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் உள்ள டேரக்டர் ஒளிப்பதிவாளர் ரெண்டு பேருமே மாற்றிட்டாங்க. இன்னிலேருந்து அவங்களோட சீன் வந்து ஆரம்பிக்குது. ஃபஸ்ட்டே வந்து க்ளோஸ்அப்பில் காட்டி காட்டி எரிச்சல் ஏற்படுத்துகிறாங்க அப்படி சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, தான் காதலிக்கலாமா, தான் காதலிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா தான் வேலை பார்க்குற முதலாளியோட வீட்டு பொண்ணையே தான் இழுத்துட்டு ஓடி வந்திருக்காராம். தான் காதலிக்கலாமா, அது தப்பு இல்லையா? ஆனால் தன்னுடைய பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த மாமா சண்டை தான் போட்டாலும் சொந்த மாமா பையனை தான் அவள் காதலிக்கிறா. ஆனால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சை பிடிச்சின்னு கீழே விடுறதான் இதெல்லாம் ஓவராக இருக்குது சொல்லி எல்லாருமே வந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தான் காதலிச்சா தப்பு கிடையாது, அப்போ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் இருக்கும். தங்கிட்ட வேலை பார்க்குற ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா முதலாளி பொண்ணை இழுத்துட்டு போனான்னு சொன்னாங்கன்னா அதே மாதிரி தானே கோமதி அம்மாவுக்கும் கோமதியோட ரெண்டு அண்ணனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் வந்து எவ்வளோ பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி அது கர்மா வந்து திருப்பி செய்யும் சொல்லுவாங்க. ஆனால் அப்போ வந்து அவருக்கு பெருசாக தெரியல, ரெண்டு அண்ணனுக்கும் தான் வேலை பார்த்த பொண்ணை இழுத்துட்டு வந்தது தெரியலையா. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தன்னுடைய பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த மாமா பையனை வந்து காதலிச்சு பெரிய அதிர்ச்சியாக காதல் எப்படி அதே மாதிரி செந்தில் அப்படி தான் மீனா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தெரியாமல் கூட்டிகிட்டு வந்து தாலி கட்டி பொண்டாட்டியை வந்து ஏற்றுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்தார். அதுமாதிரி செந்தில் அப்படி தான் தான் மட்டும் வந்து காதலிக்கலாமா, அதே சமயம் இவ ஏற்றுக்கலாமா, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா காதலுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால எல்லாருமே வந்து பயங்கர ட்ரோல் பண்ணுறாங்க இந்த சீரியலில். ஏன்னா தான் காதலிக்கலாம், தன் பையன் செந்தில் காதலிக்கலாம், அது வீரவசனம். அப்போ உங்கள் வீட்டில் காதலே இல்லைன்னா நீங்கள் காதலை பேசி பே பேசலாம். நீங்கள் காதலிச்சுன்னா நீங்கள் முதலாளி பண்ண காதலிச்சா தப்பு கிடையாது. செந்தில் அப்படி தான் மளிகை கடையில் வேலை பார்த்துட்டு பெரிய கவர்மெண்ட் வேலை பார்க்குற மீனாவை வந்து அவருடைய தகுதிக்கு அவங்களுக்கு தான் ஒரே பொண்ணு கோடீஸ்வரன், அந்த பொண்ணை காதலிச்சு கூட்டிகிட்டு வந்து தாலி கட்டினா அது தப்பு கிடையாதான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அரசி வந்து பக்கத்தில் இருக்க குமார் அத்தை பையன் தெரியாதவன் கிடையாது, என்ன தான் சண்டை போட்டாலும் மாமா பையனை காதலிச்சு தப்பா, அதுக்காக ஒன்று மயங்கி கீழே விழுறாராம். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பயங்கரமாக அதை ட்ரோல் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே சொல்கிறது நியாயம்தான். தனக்கு ஒரு நியாயம் அடுத்தவருக்கு நியாயம் சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, த கர்மா எத்தனை வருஷம் ஆனாலும் அது திருப்பி அடிக்கும்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி தானே அன்னைக்கு கோமதி அம்மாவும் நெஞ்சை பிடிச்சிட்டு கீழே விழுந்திருப்பாங்க. கோமதியோட ரெண்டு அண்ணனும் தங்கிட்ட வேலை பார்க்குற ஒரு மளிகை கடையில் வேலை பார்க்குற பையன் திடீர்னு தன் தங்கச்சியை இழுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சை பிடிச்சி விழுந்திருப்பாங்க. இன்றைக்கி இவர் பையன் பொண்ணுன்னு இப்படி ஆகுதா? ஆனால் இவர் பொண்ணு அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லையே, பக்கத்தில் பணக்கார வீட்டு பொண்ணு தானே எடுத்துகிட்டு இதுக்கே நெஞ்சை பிடிச்சி விடணும் தெரியாது சொல்லி பயங்கரமாக வந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் pandiyanstore வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் டிஆர்பியில் இடம் பெறலை. ஆனால் எப்போவுமே ஒம்பது பத்து எட்டு இந்த தொடரில் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்க போகுதுங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு. Thank you.